கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார்.
ஆ, என் மேல் இருக்கிறார்.
சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க.
ஆ, யாருக்கு?
சிறுமைப்பட்டவர்கள்.
சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க. அப்படின்னா தரித்திரர்களுக்கு சுவிசேஷம் யாருக்கு போய் சேருது? ஐஸ்வர்யவான்களுக்கு தேவையில்லை. ஐஸ்வர்யவான்களுக்கு எல்லாமே இருக்கு. நல்ல வசதியானவர்களை பார்த்து கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளுவார்களா? எங்களுக்கு எல்லாமே இருக்கு, எதுக்காக இயேசுவை ஏற்றுக்கொள்ளு? சிஸ்டர் ப்ளீஸ் கொஞ்சம் முன்னாடி வந்து பாருங்க, முன்னாடி. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தரித்திரருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது, எளியவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டது. இங்க தாவீது பாருங்க, நான் கெட்டு போயிடக்கூடாது. கெட்டு போகிறதுனா என்ன அர்த்தம்? தேவனை விட்டு விலகிடக்கூடாது, என்னுடைய சூழ்நிலைகள் அவரை விட்டு தூரம் போயிடக்கூடாது என்பதற்காக ஒரு சங்கீதத்தை அவர் எழுதுகிறார். சத்துருக்களை பார்த்துதான் எழுதுறார். என்ன எழுதுறார்? மௌனமாய் இருக்கிறவர்களே, நீங்கள் மெய்யாய் நீதியை பேசுவீர்களோ? மனுபுத்திரரே, நியாய தீர்ப்பு செய்வீர்களோ? நியாயமாய் தீர்ப்பு செய்வீர்களோ? ஆனா நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? மனதார நியாயக்கேடு செய்கிறீர்கள். மனதார நிறைய பேர் சொல்லுவாங்க, மனதார சந்தோஷமா சொல்றேன் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு சத்துருக்கள் எப்படி செய்யறாங்களா? மனதார தீங்கு செய்கிறார்களா? நமக்கு விரைந்து ஓடுகிறார்கள். எப்படியாவது உன்னை அழிப்பேன், உன்னை வேதனைப்படுத்துவேன், உன்னை வெட்கப்படுத்துவேன், நீ உடைக்கப்பட வேண்டும், நீ நிம்மதியா இருக்கக்கூடாது, நீ மனரம்யத்தோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்துரு இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கா? அதிகமான ஒரு போராட்டம். கர்த்தருடைய வருகையினால் மிக சமீபமாய் இருக்கிறபடினாலே தேவனுடைய பிள்ளைகள் அவரிடத்திலே சேரக்கூடாதபடியான சூழ்நிலைகளை சத்துரு கொண்டு வருகிறோம். சுபாவ அன்பு இன்னைக்கு போயிடுச்சு. எத்தனை பேர் உணர்ந்துட்டு இருக்கீங்க? நம்ம தாய் தகப்பன் நம்மை நேசிக்கிறது இல்ல, நமக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யல, சுபாவ அன்பே இல்ல. தகப்பன் பிள்ளைகளை நேசிக்கிறது இல்ல. பெற்ற தாய் தன் பிள்ளையை கொலை செய்கிற அளவுக்கு கடைசி காலத்திலே அன்பு தணிந்து போகும் என்ற வார்த்தை நிறைவேறுகிற காலங்களிலே இன்னைக்கு இருக்கிறோம். அன்னைக்கே தாவீது இதை உணர்ந்திருக்கிறார். தான் கெட்டு போகாதபடிக்கு அவர் என்ன பண்ணுகிறாரா? ஒரு சங்கீதத்தை எழுதுகிறார். அல்லேலூயா. அதனாலதான் உங்களிடத்துல சொல்லுகிற, வாரம் முழுமைக்கும் இன்றைக்கு வாசிக்கப்படுகிற சங்கீதத்தை எடுத்து வாசித்து கரங்களை வைத்து ஜெபியுங்கள். ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் உங்களுக்கு அந்த வார்த்தைகளின் மூலமாய் பேசுவார். விடுதலை இராத ஆதி நாட்களிலே எங்களோடு கூட வந்து எங்களை வழிநடத்துற ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் சொன்ன வார்த்தைகளை தான். சங்கீதத்தை எடுத்து அதிகமாய் வாசிங்க, அதை தியானம் பண்ணுங்கள் என்று இரண்டாம் வசனத்துல தாவீது எழுதுகிறார். மனதார நியாயக்கேடு செய்கிறீர்கள். அதாவது இவன் இப்படி செய்யலாமா? ஒரு அண்ணன் ஒரு தம்பிக்கு செய்யலாமா? ஒரு கூட பிறந்த சகோதரி தன் சகோதரனுக்கு செய்யலாமா? பெற்ற தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இல்ல. அது ஒரு சில இடங்களை பாருங்க, மூத்தவனுக்கு இருக்கிறது இளையவனுக்கு இல்ல, இளையவனுக்கு இருக்கிறது மூத்தவனுக்கு இல்ல. கடைசி பிள்ளைய தான் நேசிப்பாங்க. ரெண்டு பிள்ளைகளை கூறு போட்டுப்பாங்க. ஒரு பிள்ளையா இருந்தா பிரச்சனையே கிடையாது, உன்னை தான் நேசிக்கணும். அதான் கெட்சியால் கிட்ட எப்பவுமே சொல்லு, நல்லதா நினைச்சுக்கோ. அப்பப்ப நீ ரெண்டா கூட கூட பிறக்கிறவங்களை கேட்டுட்டு இருக்கிற ஒண்ணு இருக்குது உனக்கு நல்லது. ஏன்னா என் அன்பு முழுதும் உனக்கு தான். எதனா ஏதோ செய்யணும்னு நினைச்சா கூட உனக்கு தான் நான் செய்ய போறேன், வேற இன்னொரு பிள்ளை இல்லை. இன்னொரு பிள்ளை இருந்தா அதுக்கும் அதனுடைய அன்பை பகிர்ந்து கொடுக்க வேண்டிய காரியங்கள் இருக்கும். வேதத்திலே அது நடந்திருக்கிறது. ரெபேக்காள் யாரை நேசிச்சா?
யாக்கோபை அதிகமா நேசித்தான். ஏசாவும் அவ தான் பெத்தா. அவள் என்ன பண்ணா? யாக்கோபை அதிகமா. இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு வீடுகளில் நடக்குது. பிரியமானவர்களே, தாவீதுடைய சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது அவன் நின்ற அந்த தனிப்பட்டதான அந்த சூழ்நிலைகள் அவன் பாருங்க எப்படி ஆண்டோட சமூகத்துல சங்கீதத்தை எழுதுறான் பாருங்க. ஐம்பத்தி எட்டாம் சங்கீதத்துல, மனதார நியாயக்கேடு செய்கிற, மனதார எனக்கு நியாயக்கேடு செய்றீங்க, நான் உங்களுக்கு ஒண்ணுமே செய்யல, முகாந்திரம் இல்லாமல் என்னை பகைக்கிறீங்க, முகாந்திரம் இல்லாதபடி என்னை பகைக்கிறீர்கள், பூமியிலே தங்கள் உங்கள் கைகளின் கொடுமையை நிறுத்தி கொடுக்கிறீர்கள். எப்படி பாருங்க, நிறுத்தி கொடுக்கிறாங்களாம், கொடுமையை பூமியில நிறுத்தி கொடுக்கிறார்களாம். அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், சோதோம் கொமோரா பட்டணத்தினுடைய பாவம் என் சமூகத்திலே வந்து எட்டினது. ஜனங்களுடைய பாவங்கள் அதிகரித்த உடனே அந்த பட்டணம் கூக்குரலிடுதான், ஆண்டவரே எப்படி இருக்கு பாருங்க. நீங்க கூட ஜெபிக்கிறது கிடையாது, ஆனா பட்டணத்துல இருக்கிறதான அந்த நிலங்கள் தேவனை பார்த்து சத்தம் போடலாம், நீர் எங்களை மிதிக்கும்படி வைத்து இந்த ஜனங்கள் பொல்லாதவைகளை செய்கிறார்களே, எங்களாலேயே அதை பொறுத்து கொள்ள முடியல என்று சொல்லி. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், அந்த கூக்குரல் என் சமூகத்திலே வந்து எட்டினது. பிரியமானவர்களே, இங்க தாவீது அடுத்து பாருங்க, மூன்றாம் வசனத்துல பாருங்க, துன்மார்க்கர் கர்ப்பத்தில் உருபவித்தது முதல் பேதலிக்கிறார்கள், தாயின் வயிற்றிலிருந்து பிறந்த முதல் பொய் சொல்லி வழி தப்பி போகிறார். துன்மார்க்கருடைய காரியம் எப்படி இருக்கு? பொய் சொல்லி வழி தப்பி போகிறார்கள். சர்ப்பத்தின் விஷத்திற்கு ஒப்பான விஷம் அவர்களில் இருக்கிறது. எப்ப சர்ப்பத்தின் விஷம், பாம்பினுடைய விஷம். பாம்பு கொத்தன உடனே முதல்ல என்ன ஆகும்? அந்த நரம்பு மண்டலங்களுக்குள்ள போய் இருதயத்தை அப்படியே அடைக்குமா. நல்ல அந்த நல்ல பாம்புன்னு சொல்லுவாங்க பாருங்க, பாம்புலேயே நல்ல பாம்பு கெட்ட பாம்புன்னு பேர் வச்சிருக்காங்க. ஆஹ் ஆண்டவர் படைத்த விலங்கினங்கள்ல எது மோசமானதா இருந்தது? சர்ப்பமானது தந்திரமுள்ளதா இருந்ததாம். ஆண்டவரே அந்த வேதத்துல சொல்லி வச்சிருக்கிறார். அவருடைய படைத்த மிருகங்களிலேயே சர்ப்பமானது ரொம்ப தந்திரமா இருந்தது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுதா பாருங்க. சர்ப்பத்தின் விஷத்திற்கு ஒப்பான விஷம் அவர்களில் இருக்கிறது. பாம்பாட்டிகள் வினோதமாய் ஊதினாலும் அவர்கள் ஊதும் சத்தத்திற்கு செவிகொடாதபடிக்கு தன் காதை அடைக்கிற செவிட்டு விரியனை போல இருக்கிறார்கள். இவ்வளவு பாடுபடுகிற என் தேவனை நோக்கி நான் இருக்கிறேன், எனக்கு ஒண்ணுமே ஆகல. அப்ப கூட அவனுக்கு புத்தி வரல. எத்தனை பேருக்கு இந்த கால வேளையில புரியுது? இத்தனை வருஷமா எனக்கு மந்திரத்தை செய்துட்டே இருக்கான், எனக்கு விரோதமா எழுப்பிட்டே இருக்கான். அந்த பைத்தியக்காரர்களுக்கு தேவன் என்னோடு இருக்கிற நான் ஜீவனோடு நடமாடுகிறேன் என்ற அந்த எண்ணங்கள் கூட உனக்கு வரல. நீ செய்தவைகளை எல்லாம் அவமாக்கி காலையில என்னை எழுந்து நடமாட வைக்கிறார். கரங்களை தட்ட மாட்டீங்களா? எல்லாம் உற்சாகமாய் கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. அறிவில்லையே, செவிட்டு விரியனை போல இருக்கிறார்கள். நான் இன்னும் உயிரோடு தான் நடமாடிட்டு இருக்கேன். நீ இவ்வளவு பேசிய நான் உயிரோடு இருக்கிறேன். நீ இவ்வளவு என்னை உடைத்தோ நான் உருவாக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். அல்லேலூயா. தேவனே அவர்கள் வாயிலுள்ள பகற்களை பற்களை தகர்த்து போடும். எப்படி பேசுறாரு, போய் பல்ல உடைங்கப்பா அப்படின்றாரு. தாவீதுக்கு அவ்வளோ கோவம். இந்த சங்கீதம் படிக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். துன்மார்க்கன் துன்மார்க்குடைய ரத்தத்துல நீதிமான் கால்களை கழுவுவானே. நான் நினைச்சேன், என்ன எப்படி ஆண்டவர் இப்படி எல்லாம் எழுதியிருக்காரே ஆண்டவரே அப்படின்னு. அவ்வளோ ஆண்டவர் சொன்னார், அவ்வளோ கோபம் அவனுக்குள்ள இருக்கு. ஆனா அதை போய் மத்த மனுஷ இடத்துல அவன் சொல்லல, என்னிடத்துல தான் அவன் பகிர்ந்து கொண்டான்.
இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோமா, மனுஷனுக்கு மனுஷன் பேசிக்கிட்டு அந்த கோபத்தை வெளிப்படுத்துவோம். இவன் தேவனிடத்துலதான் சொல்றான், ஆண்டவரே என்ன பண்ணு அப்படி சொல்லலாமா? இன்னைக்கு அந்த ஜெபம் செல்லுபடி ஆகுமா? செல்லுபடி ஆகாது. குமாரனுடைய ரத்தம் இந்த பூமியிலே சிந்தப்பட்டபடினால் நம்ம சொல்லவே முடியாது. சத்துருக்களை என்ன பண்ண சொல்லிட்டாரு? சிநேகிக்க சொல்றது. சிநேகம்னா என்ன அர்த்தம்? நம்ம பிடிச்சவங்களை தான் நம்ம சிநேகிக்க முடியும். நேசிக்கணும்ன்றாரு, ஜெபம் பண்ணுன்றாரு, தூஷிக்கிறவர்கள் என்ன பண்ண ஆசீர்வதின்றாரு. ரொம்ப கஷ்டமான மருந்து. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறதெல்லாம் கசப்பு, பயங்கரமான கசப்பான பாகற்காய் மாதிரி இருக்கும், முழுங்கவே முடியாது. தொண்டையில அது முதல்ல சியூ பண்ணவே முடியாது. பல்லில முதல்ல அதை அரைச்சி அது உள்ள கொண்டு போற வரைக்கும் அப்பா எப்படியாவது பாவக்காய் சாப்பிட்டுருவேன் நான். எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப எப்படியாவது சாப்பிட்டுருவேன். அது வயிற்றுக்கு நல்லது. இன்பமா ஆண்டவருடைய வார்த்தைகள் இப்படிதான், அவருடைய உபதேசங்கள் அப்படிதான். உனக்கு கஷ்டமா இருக்கும், அதை கை கொள்ளும் பொழுது அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் உன்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்துக்கு அது உனக்கு பலனா இருக்கும். அவருக்குள்ளே வளர்கிறதுக்கு உனக்கு அது ஏதுவா இருக்கும். அல்லேலூயா. உங்களை நேசிக்கிறவர்களே நீங்கள் நேசிப்பீர்களானால் அதனால் நீங்கள் செய்கிறது என்ன? அவன் என்ன நேசிக்கிறான், அதனால அவனை நேசிக்கிறேன்றது அவன் சொன்ன அந்த ஒரு காரியம் இல்லை. உன்னை பகைக்கிறவர்களுக்காக நீ என்ன பண்ணு? எடுத்து வாசிங்க அந்த வசனத்தை. எல்லாம் முடிக்கிறீங்க இல்ல வேற சப்ஜெக்டை விட்டு வெளியே போறேன்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம்
ஐந்து நாற்பத்தி நாலு.
ஆஹ் வாசிங்க, ஐந்து நாற்பத்தி நாலாம் வசனத்தை வாசிங்கப்பா.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
அதிகாரமா சொல்றாரு பாருங்க. நான் சொல்ல முடியாது இந்த மாதிரி, நான் உங்களுக்கு சொல்றேன். அவர் சொல்றாரு, அத்தாரிட்டி உள்ளவர், வார்த்தையை உருவாக்கினவர், நானே வார்த்தையா இருக்கிறேன், நான் உனக்கு சொல்றேன். யாரு? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்,
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்,
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்,
உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள்,
உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள்,
உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள்,
உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள்.
உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
யாரெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க உங்க சத்துருக்களுக்கு? எங்க அண்ணன் நல்லா இருக்கணும், எங்க அண்ணன் பண்ணி நல்லா இருக்கும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், எனக்கு இப்படி மந்திரம் ஜெபம் பண்றீங்களா? அவ்வளோ இருதயத்துல நீங்க ஆவிக்குரியவங்களா மாறிட்டீங்கன்னா இன்னைக்கே உங்களுக்கு விடுதலை உண்டு. கர்த்தர் அதை தான் சொல்றார். இதை நீ இந்த வார்த்தையை நீ அபியாசப்படுத்துவாயானால் உன் வாழ்க்கையில இன்றைக்கு இந்த நிமிஷத்திலே உனக்கு விடுதலை. போ, உன் வாசப்படியில உனக்கு கரெக்ட் காத்துட்டு இருக்கோம், உனக்கு ஆண்டவர் ஸ்டாம்ப் போட்டு அனுப்புவார். அதை நம்ம செய்யறது கிடையாது. அதனாலதான் காலதாமதம். அந்த அளவுக்கு இருதயம் வேணும்ல. அதனாலதான் தாவீது ஆண்டவருடைய சமூகத்துல அந்த பலனை கேட்கிறார். ஆனாலும் கொஞ்சம் கோபத்துல சொல்றாரு, அவன் பக பற்களை எல்லாம் என்ன பண்ணுங்க, வாங்க சங்கீதத்துக்கு வாங்க முடிக்கலாம். அவர் பற்களை என்ன பண்ணுங்க, தகர்த்து போடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பல்லு இருக்கக்கூடாது அவனுக்கு. கர்த்தாவே, பாலசிங்கங்களின் கடைவாய் பற்களை நொறுக்கி போடும். பாலசிங்கங்களை போல அவர்கள் கர்ஜிக்கிறார்கள்.
நாய் கிட்ட போக வேண்டாம், நாய் பல்ல பார்த்தோடனே நமக்கு பயமா இருக்கும், அப்படியே ஓடும். எங்க அக்காவுடைய வீட்டுல இவ்வளவு பெரிய நாய் வச்சிருக்காங்க, ஜெர்மன் ஷெப்பர்டு. முதல் போனப்போ பயங்கரமான சத்தம் போடும். அந்த சத்தத்திலேயே அப்படியே அலற, அப்படியே உள்ள இருக்க ஹார்ட் எல்லாம் அப்படியே துடிக்கும். அப்புறமா இப்ப அப்படியே பழகிடுச்சு. நம்மள யாருன்னா திட்டினாங்களா அதை எகிரி நிக்குது, கூப்பிட்ட உடனே வருது. ஆனா அந்த பற்களை பார்க்கும்போது, ஓ இது கடிச்சா என்ன ஆகும் அப்படின்னு. ஜனங்களுடைய வாயின் வார்த்தைகள் இன்றைக்கு நமக்கு நேராக அப்படித்தான் இருக்கிறது. சிங்கங்கள் இப்ப எப்படி சொல்றாரு பாருங்க, எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. பால சிங்கங்களின் கடைவார் பற்களை என்ன பண்ணுங்க, நொறுக்கி போடும். கடந்தோடுகிற தண்ணீரை போல அவர்கள். அப்படி பயங்கரமா பேசியிருக்காரு ஆண்டோட சமூகத்துல. சத்துருக்கள் என்ன பண்ணியிருக்காரு, பயங்கரமா பேசியிருக்காரு. என்ன பாருங்க, ஏழாம் வசனம் பாருங்க. கடந்தோடுகிற தண்ணீரை போல அவர்கள் கழித்து போகட்டும், அவன் தன் அம்புகளை தொடுக்கும் பொழுது அவைகள் சின்னாபின்னமாய் போக கடவது. அப்பதான் ரட்சிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த சங்கீதம் படிக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆஹ் என் வீட்டுக்கு மந்திரம் பண்ணாங்க, இப்படியெல்லாம் போட்டோம், இப்படியெல்லாம் போட்டோம். இன்னொருங்க ஒரு இடத்துல வரும், அவனுக்குடைய மனைவி விதவையா போவாளாக. சந்தோஷமா படிப்பேன் நான். ஆனா அது அப்படியே நிறைவேறுச்சு. எங்க அக்காவுடைய கணவர் தான் இந்த மந்திரத்தையே செய்திருந்தார். ஆரம்பத்துல அந்த ஆவியில வளரல பாத்தீங்களா, அதனால கோபம் அதிகமா வந்து சொல்லுவேன், உன் மனைவி விதவையாய் போகட்டும், எனக்கு விரோதமா இருக்கிறவன் தன் பிள்ளைகள் திக்கற்றவர்களாய் மாறட்டும். சந்தோஷமா படிப்பேன். அப்புறம் ஆவியில பலன் வந்தோடனே தான் நினைக்க ஆரம்பிச்சேன், ஆண்டவரே எவ்வளவு ஒரு கொடுமை, நான் அப்படி செய்யக்கூடாது, நான் அப்படி சந்தோஷமா படிச்சிருக்கிறேனே. ஆவியில வளரல பாத்தீங்களா? நீங்க ஆவியில வளரலனாலே உங்களுடைய ஜபங்கள் எப்படி இருக்கும், உங்களுடைய நினைவுகள் எப்படி இருக்கும்ன்றதை யோசனை பண்ணி பாருங்க. நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? அல்லேலூயா. தாவீது பயங்கரமான சாபங்களை இங்கே போடுகிறார். எட்டாம் வசனத்துல பார்க்கிறோம், கரைந்து போகிற நத்தையை போல் ஒழிந்து போவார்களாக, ஸ்திரீயின் முதிரா பிண்டத்தை போல் சூரியனை காணாதிருப்பார்களாக, முள் நெருப்பினால் தங்கள் பானைகளில் சூடேறும் முன்னே பச்சையானதையும் எரிந்து போனதையும் அவர்கள் சுழல் காற்றினால் அடித்துக் கொண்டு போவார். பழிவாங்குதலை நீதிமான் காணும் பொழுது மகிழ்வான். அப்படியா மகிழணுமா? ஆண்டவர் என்ன சொன்னாரு? ஜாக்கிரதையே நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரத்துல சொல்றாரு, கையை எடுத்துருவேன். என்ன சொல்றாரு சொல்லுங்க? கையை எடுத்துருவேன். நீ சந்தோஷப்பட்டேன்னு தெரிஞ்சதுன்னா அவனை நான் அடிக்கிற அடியில இருந்து அவன் மேல என்ன பண்ணிடுவேன், கையை எடுத்துருவேன். அந்த வசனத்தை கரெக்டா எடுத்து வாசிங்க. நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரத்தில்
உன் சத்துரு விழும்பொழுது சந்தோஷப்படாதே.
வசனம் சொல்லுங்க சார்.
பதினேழு.
பதினேழாம் அதிகாரம் பதினேழு.
ஆ வாசிங்க.
உன் சத்துரு விழும்பொழுது சந்தோஷப்படாதே, அவன் இடரும் போது உன் இருதயம் களி கூறாதிருப்பதாக.
அது ஒரு சத்துரு விழும் பொழுது சந்தோஷப்படாதே, உன் இருதயம் என்ன பண்ணக்கூடாது?
களி கூறக்கூடாது.
ஒருவேளை தாவீதுக்கு தான் எழுதி இருப்பாரா என்னன்னு தெரியல. அங்கே கொஸ்டின் அவர் கேட்ட கொஸ்டின்களை ஆண்டவர் இங்க பதில் சொல்ற, உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடரும் பொழுது உன் இருதயம் களி கூறாது. இதே தாவீது தான் சவுலை ஒப்பு கொடுக்கும்போது என்ன பண்ணல, ஆ கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவரை நான் எப்படி தொடுவேன்?
அவரோடு கூட வந்த மனுஷர்கள் போய் சொல்றாங்க, சவுலை போட்டு தள்ளிடலாமா அப்படின்ட்டு. அப்ப தாவீது சொல்றாரு, ஐயோ அந்த வார்த்தையெல்லாம் சொல்லாத, தேவனால் என் தேவனாகிய கர்த்தர் அவருடைய அபிஷேகம் என்னுடைய ஆண்டவன் மேல. சவுலை எப்படி சொல்றாரு? ஆண்டவன் அப்படின்ற, என் ஆண்டவன் மேல தேவனுடைய அபிஷேகம் இருக்கு. அப்படி இந்த தாவீது தான் இன்னைக்கு இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி அவர் மனவேதனைப்படுகிறார். சொல்றாரு, கர்த்தர் அதை காண்பார், அது அவர் பார்வைக்கு பொல்லாப்பாய் இருக்கும், அப்பொழுது அவனிடத்திலிருந்து அவர் தமது கோபத்தை நீக்கி விடுவார். அதான் சொல்றாரு, உன் சத்துரு சந்தோஷம் விழுந்துட்டான், அவன் படுக்கையில விழுந்துட்டான் உடனே சந்தோஷப்படாத, நான் கையை எடுத்துருவேன். அப்புறம் மறுபடியும் அவன் எழுந்து என்ன பண்ணுவான், சரியாயி இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு உன்னை போட்டு அடிமைத்தனத்திலே வச்சிருப்பான். அதுதான் சொல்றாரு, வேத வசனங்களை சொல்லுகிறார். உங்க முன்னாடி தள்ளி வந்து உட்காருங்க. சரி, இடம் இருக்கும், முன்னாடி தள்ளி வந்து உட்காருங்க. Praise the Lord. Hallelujah. சத்துருக்கள் விழும்பொழுது என்ன பண்ணக்கூடாதான்? ஆனா இங்க தாவீதுடைய வார்த்தைகளை பார்க்கும் பொழுது நமக்கே கஷ்டமா இருக்கு. பத்தாம் வசனம், வேற ஐம்பத்தி எட்டாம் சங்கீதத்திலே பத்தாம் வசனத்திலே, பழி வாங்குதலை நீதிமான் காணும் பொழுது மகிழ்வான், அவன் தன் பாதங்களை துன்மார்க்குடைய ரத்தத்திலே கழுவுவான். அப்பொழுது மெய்யாய் நீதி, அப்பொழுதுதான் தெரியுமா மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டு என்றும். ஏன்னா பழைய ஏற்பாட்டு காலத்துல அப்படிதான் இருந்திருக்கிறார் நம்ம பிதாவாகிய தேவன். கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். இந்த கண்ணு தாச்சுன்னா அதே கண்ணு தான். உள்ள பல்லுல வந்து மேல இருக்க அந்த கடைசி பல்லு என்ன பல்லு சொல்லுவாங்க? அது என்ன பல்லுன்னு சொல்லுவாங்க? ஆ? கடவா பல்ல உடச்சுன்னா அதே கடவா பல்லு உடையிற வரைக்கும் உன்னை அடிப்பேன். தம்முடைய ஜனங்களிடத்துல சொல்றாரு, போய் அந்த இடத்துல கானானுக்கு நீங்க போகும் பொழுது அங்கே கானானியர்கள் இருக்கிறார்கள், ஏழு விதமான அருவருப்பில் ஜாதிகள் அந்த இடத்துல இருக்கிறார்கள். அவர்களை கொலை செய்து அந்த பட்டணத்தை சுட்டெரித்து அவர்கள் எல்லாரையும் நீ என்ன பண்ண விழ தள்ளிட்டு அந்த இடத்தை போய் நீ ஆக்கிரமிச்சுக்கோன்னு கொடுத்தவர் தான் பிதாவாகிய தேவன். ஆனா இன்னைக்கு அவர் எப்படி இருக்கிறார்? அவரு அப்படிதான் இருக்கிறாருங்க, இருக்கிறவராகத்தான் இருக்கிறாரு. கொஞ்சம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரி பேசி பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். கொஞ்சம் கொஞ்சம் இறக்க பாராட்டுங்கப்பா, இவங்களுக்காக நான் என் ரத்தத்தை சிந்தி இருக்கிறேன் அப்படின்னு தேவன் என்ன பண்றாராம்? இரக்கம் பாராட்டி கொண்டிருக்கிறார், நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஒருவேளை நம்ம கோபத்துல இப்படி எல்லாம் சொல்லுவோம், அவன் குடும்பம் நல்லா இருக்குமா, அவன் பிள்ளைகள் நல்லா இருக்குமா, அவன் மனைவி நல்லா இருக்குமா? சொல்ல வேண்டாம். இயேசுவை அறிந்திருக்கிறோம், அவர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். புதிய ஏற்பாட்டின் காலத்தில் அவர் சொன்ன உபதேசங்களில் கீழ்ப்படிந்தால் தான் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே நம்ம பிரவேசிக்க முடியும். சத்துருக்களை சிநேகிக்கணும். இன்னைக்கு அதான் சொல்றார், வியாதி உள்ள மனுஷனை பார்த்து சொல்ற, இனி பாவம் செய்யாதே அப்படின்றார். இன்னைக்கு வியாதிக்கு பலவீனத்துக்கு எல்லாம் காரணம் நம்ம யாரை கடிஞ்சு பேசியிருக்கிறோம், யாருக்கு விரோதமாய் நம்ம பேசியிருக்கிறோம், இந்த காரியங்கள் தான் நடக்கிறது. கரங்களை உயர்த்தி நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். தாவீது தான் கெட்டு போகாதபடிக்கு இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார். ஒருவேளை இதே சூழ்நிலைகளிலே என் மனவேதனையும் என்னுடைய காரியங்கள் ஆண்டவர் இப்படி இருக்கிறது என்று சொல்லி நான் நினைத்தாலும், தேவனாகிய கர்த்தாவே, நீர் எனக்கு கொடுத்த வார்த்தை சத்துருக்களை சிநேகிக்கும்படியாய் ஆண்டவரே நீ சொன்ன வார்த்தைப்படிக்கு நாங்கள் கீழ்ப்படுகிறோம். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பேர் பேராய் குடும்ப குடும்பமாய் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. உங்களோட வலதுகரம் தாங்கட்டும் அப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. ஒவ்வொரு மேலும் உங்களுடைய வலதுகரம் தாங்கட்டும். எல்லா துதிகன மகிமும் உமக்கு செலுத்துகிறோம். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.